சுற்றி திரிந்த தமையும் உன் கிருபை சித்தமென்று பெறுவேனோ. இரவி இந்திரன் வெற்றி குரங்கின் அரசன் என்றும் ஒப்பற்ற உந்தி இறைவன் என்கினர்க்கரசனென்றும் நெடு நீலன். இரவி இந்திரன் வெற்றி குரங்கின் அரசரென்றும் ஒப்பற்ற உந்தி இறைவன் என்கினர்க்கர்த்தனென்றும் நெடு நீலன். இரவி இந்திரன் வெற்றி குரங்கின் அரசரென்று ஒப்பற்ற உந்தி இறைவன் என்கினர்க்கர்த்தனென்றும் நெடு நீலன். எரியதென்றும் ருத்ரர் சிறந்த அனுமான் என்றும் ஒப்பற்ற அண்டர் எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து புனமேவ. எரியதென்றும் ருத்ரர் சிறந்த அனுமான் என்றும் ஒப்பற்ற அண்டர் எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து புனமேவ. அரியதன் படைக்க.